வணக்கம் எல்லோரும். ஒரு மூணு தாய்க்கு பேர் சொல்ல போகிறோம். இந்த மூணு தாய் பேர் என்னென்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி. இந்த மூணு நதிகளுக்கும் ஆ ஏ ச ஏ திரி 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 மூணு.
ना ना ना, गंगा जमुना सरस्वती दूध बाबा किरणा। இது इलाहाबाद में होता है, इधर पांच नदी है।
ஆ, கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மாதிரி மூணு நதியை நீங்கள் சொல்லுவீங்க.
दूध बाबा किरणा।
ஆனால் அதே மூணு வார்த்தை என்னென்னா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, மூணு தாய். அதே மாதிரி காளியில் வந்து என்ன உக்கனா காளி, மயான காளி, ஆங்கார காளி, இந்த மாதிரி மூணு காளி. அதே மாதிரி மனிதங்களுக்கும் நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம், சாந்த எண்ணம், இந்த மூணு எண்ணமும் இருக்குது. இந்த மாதிரி மூணு மூணாக சொல்லிக்கிட்டு போகலாம். அதனால் முடிந்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, நல்லதே செய், நல்லதே நடக்கும். உ முத உங்களை நம்புங்க, உங்களை நம்பி வாழுங்க. முடியாத பட்சத்துக்கு கடவுளை வந்து உங்களுக்கு நல்லபடியாக கடவுள் உங்கள் கூட இருந்து நல்லது செய்வார். பொறுமை கடலில் பெருசு உமை. அதனால் நாங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை நல்ல வார்த்தை. சிவாய நம, அகத்தி சாய நம.